வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. நாம் திருமுருகாற்றுப்படை விளக்கத்தை இதுவரை கண்டு வருகிறோம். திருப்பரங்குன்றத்தை பார்த்தாகிவிட்டது. இப்பொழுது அலைவாய் முருகனை பார்க்கச் செல்கிறோம். திருச்சீரலைவாய் என்பது திருச்செந்தூருக்கு பெயர். அது மிக பழைய தலம். அலைவாய், செந்தில் என்ற இரண்டு திருநாமங்களும் சங்க காலத்து நூல்களில் வருகின்றன. எப்போதும் அலை மோதுகின்ற இடத்தில் திருக்கோயில் அமைந்திருப்பதால் அலைவாய் என்று பெயர் வந்தது. அது அடைமொழியுடன் திருச்சீரலைவாய் என்று வழங்குகிறது. செந்தி என்னும் பழம் பெயர் பிறகு செந்திலாகி செந்தூர் ஆயிற்று. முருகப்பெருமான் சூரபத்மனோடு போராடி வெற்றி பெற்று ஜெயாபிஷேகம் செய்து கொண்ட இடம் ஆதலால் அதற்கு ஜெயந்தி என்ற பெயரும் வந்தது. அதுவே நாளடைவில் செந்தி ஆயிற்று. அது மருவி செந்தில் செந்தூர் என்று வழங்கியது என்பர். திருச்செந்தூர் ஆண்டவனுடைய பெருமையை அளவிட்டு சொல்லவே முடியாது. வென்றிமாலை கவிராயர் என்ற புலவர் பெருமான் அதற்கு ஒரு புராணம் பாடியிருக்கிறார். பகழிக்கூத்தர் என்ற வைணவர் அங்கே சென்று தம் வயிற்று வலி தீர பெற்று ஒரு பிள்ளைத்தமிழ் பாடினார். குமரகுருபரர் ஐந்து வயது வரை ஊமையாக இருந்தார். அவருடைய தாய் தந்தையர் அவரை திருச்செந்தூர் ஆண்டவனுடைய சன்னிதானத்தில் கொண்டு போய் கிடத்தி விரதம் இருந்தனர். அப்பெருமான் திருவருளால் அவர் ஊமைத்தன்மை நீங்கினார். நீங்கினவுடன் கந்தர் கலிவெண்பாவை பாடும் அருளாற்றல் அவருக்கு கிடைத்தது. ஸ்ரீ சங்கராச்சாரிய சுவாமிகள் வயிற்று வலியால் துன்புற்று இந்த தலத்திற்கு வந்து சுப்பிரமணிய புஜங்க ஸ்தோத்திரம் பாடி அந்த நோயிலினின்றும் நீங்கினார். பழைய சங்க நூல்களில் பல இடங்களில் திருச்சீரலைவாயை பற்றிய செய்தி வருகின்றன. பழம்பாடல்களில் திருமணி விளக்கின் அலைவாய் செரு மிகு சேய் என்ற அகநானூற்றில் வருகிறது. வெண்தலை புணரி அலைக்கும் செந்தில் நெடுவேல் நிலை ஈய காமர் வியன் துறை என்பது புறநானூற்று பாடலாகும். வரை வயிறு கிழித்த நிழல் திகழ் நெடுவேல் திகழ் பூண் முருகன் தீம் புனன் அலைவாய் என்பது ஒரு பழம்பாட்டு. சிலப்பதிகாரத்தில் இளங்கோவடிகள் சீர்கெழு செந்திலும் செங்கோடும் வெண் குன்றும் ஏரகமும் நீங்காய் இறைவன் என்று பாராட்டுகிறார். தேவாரத்தில் அப்பர் சுவாமிகள் நம் செந்தில் மேய வள்ளி மணாளர்க்கு தாதை கண்டாய் என்று குறிப்பிடுகிறார். திருச்செந்தூரில் மூலமூர்த்தி ஒரு முகமுடைய திருக்கோலத்துடன் எழுந்தருளியிருக்கிறான். உற்சவமூர்த்தி தான் ஆறு திருமுகங்களை உடையவன். அந்த பெருமானுடைய சந்நிதியை சண்முக விலாசம் என்று வழங்குகிறார்கள். வெடியில் பெரிய திருவிழாவில் எழுந்தருளும் மூர்த்தியாகிய அந்த பெருமானை எண்ணி நக்கீரர் திருச்சீர் அலைவாய் பகுதியில் ஆறுமுகத்தை பற்றியும் பன்னிரண்டு திருக்கரங்களையும் பாடுகிறார் என்று தோன்றுகிறது. இனி அவர் காட்டும் பெருமானை நாம் பார்க்கலாம்.
முருகப்பெருமான் யானையின் மேல் எழுந்தருளி வருகிறான். முருகனுடைய வாகனங்களில் சிறந்தது மயில் என்று நமக்கு தெரியும். அடுத்தபடி நிற்பது வேழம், அதற்கு பிணிமுகம் என்று பெயர். திருத்தணி முதலிய தொண்டை நாட்டு தலங்களில் யானை உருவத்தை முருகனுடைய சன்னிதானத்திற்கு எதிரில் வைத்திருப்பதை நாம் காணலாம். அவன் எல்லா உலகத்திற்கும் அதிபதியாக இருக்கிறான். அரச நிலையில் உள்ளவன். ஆதலின் அவனுக்கு யானைகள் வாகனமாயிற்று. நக்கீரர் முதலில் அந்த யானையை வர்ணிக்கிறார். முருகன் ஏறுகிற யானையானாலும் அதற்கு எப்போதாவது அகங்காரம் வரும். அப்போது முருகன் அதை தண்டிப்பதும் உண்டு. அங்குசத்தை ஓச்சி அதன் போக்கை சீர்திருத்துவான். நம்முடைய யானை ஆயிற்றே, தேவலோகத்து யானை ஆயிற்றே என்று சிறிதும் எண்ணாமல் தவறு நிகழ்ந்த போதெல்லாம் கண்டிக்கும் தன்மையானவன் எம்பெருமான். தம்மை சார்ந்தவர்கள் தவறு செய்தால் அதனை மன்னிப்பது முறையாகாது. யானையினுடைய நுதலில் வடுக்கள் இருக்கின்றன அல்லவா? கூர்மையான அங்குசத்தின் நுனி பதிந்த வடுக்கள் அவை. அந்த நுதலில் பொன்னாலான மாலையும் நெற்றிப்படாமும் அசைகின்றன. முருகன் ஏறி வரும் யானை ஆதலால் அதனை நன்றாக அலங்காரம் செய்திருக்கிறார்கள். அந்த யானையை நிமிர்ந்து பார்த்தால் அதன் நெற்றியில் உள்ள மாலையும் முகப்படாமும் பளிச்சென்று விளங்குகின்றன. அவை அசைய மெல்ல அசைந்து வருகிறது யானை. வைந்நுதி பொருத வடு ஆழ் வரி நுதல் வாடா மாலை ஓடையொடு துயல் வர. அதாவது கூர்மையான அங்குசத்தின் நுனி மோத அதனால் உண்டான வடு ஆழ்ந்திருக்கும் வரிகளையுடைய நெற்றியில் வாடாத பொன்னரையும் மாலை பட்டத்தோடு அசைய. யானை வரும் பின்னே மணியோசை வரும் முன்னே என்று ஒரு பழமொழி வழங்குகிறது. அது யாருக்குமே தெரியும். யானை வருவதை குறிப்பதற்கும் வழியில் உள்ளவர்கள் யானைக்கு வழிவிடுவதற்கும் அந்த மணி கட்டுவது இயல்பு. ஒரு கயிற்றில் இரண்டு தலைப்பிலும் மணியை கட்டி அதன் மேல் போட்டிருப்பார்கள். யானை காலை எடுத்து வைத்து நடக்கும்போது அந்த மணிகள் மாறி மாறி ஒலிக்கும். தேவலோகத்து யானையானாலும் அதற்கும் இரண்டு பக்கத்திலும் மணியை கட்டியிருக்கிறார்கள். அது கணீர் கணீர் என்று ஒலிக்கிறது. வலக்காலை தூக்கி வைக்கும்போது அந்த பக்கத்து மணியும், இடக்காலை தூக்கி வைக்கும்போது அந்த பக்கத்து மணியும் மாறி மாறி ஒலிக்கின்றன. அப்படி மணிகள் ஒலிக்க அது வேகமாக நடந்து வருகிறது என்று காட்டுகிறார் நக்கீரர். படு மணி இரட்டும் மருங்கின் கடு நடை, அதாவது ஒலிக்கும் மணி மாறி மாறி ஓசை செய்யும் பக்கத்தையும் வேகமான நடையும் என்று குறிக்கிறது. அந்த வேழம் முருகப்பெருமான் ஏறுகின்ற பெருமையை உடையது, பெரு வீரத்தை உடையது. அதன் வலிமைக்கு உவமையே கிடையாது. எமனை வேண்டுமானால் சொல்லலாம். அந்த யானையை எதிர்த்து போர் செய்ய தொடங்கினால் யாராலும் வெல்ல முடியாது. கூற்றத்து அன்ன மாற்றரு மொயம்பின்.
யமனை போன்ற மாற்ற முடியாத வலிமையையும். யமன் மாற்ற முடியாத மொய்மை உடையவன். மாற்றரும் கூற்றம் என்று தொல்காப்பியம் கூறும். எத்தகைய வலிமை உடையவனாக ஒருவன் இருந்தாலும் கூற்றுவனை ஒரு கணம் தாமதிக்கும்படி செய்ய முடியவே முடியாது. பணத்தினாலோ பதவியினாலோ பிற வகை வலிமையினாலோ குறிப்பிட்ட ஒரு உயிரை கொண்டு போக வரும் கூற்றுவனை மாற்றவே முடியாது. அதே போலத்தான் அந்த யானையும் போரில் புகுந்ததினால் அதனுடைய எதிர்ப்பை மாற்றுவதற்கு யாராலும் முடியாது. அதன் வேகத்தை பார்த்தால் கூற்றம் யானை உருவம் கொண்டு வந்து விட்டதோ என்று தோன்றுகிறது. முருகப்பெருமானுக்குரிய அடியவர்கள் வேண்டும் போதெல்லாம் அவன் அங்கே போய் நிற்பான். பக்தர்களுடைய அன்பின் வேகத்தை காட்டிலும் முருகப்பெருமானுடைய கருணைக்கு வேகம் அதிகம். அவர்கள் ஒரு கால் முருகா என்று சொல்வதற்குள் மிக்க வேகமாக ஓடிச் சென்று அவர்களுடைய துன்பத்தை போக்கும் பெரும் கருணையாளன் அவன். அதற்கேற்றபடி அவனுக்கு வாகனம் அமைய வேண்டுமல்லவா? குதிரைக்கு மேற்கே பயணம், ராவுத்தனுக்கு கிழக்கே பயணம் என்று ஒரு பழமொழி உண்டு. அப்படியின்றி தன் மேல் ஏறி நடத்துபவனது உள்ளத்தை அறிந்து செல்வது எதுவோ அதுதான் நல்ல வாகனம். முருகப்பெருமான் எழுந்தருளியிருக்கும் பிணிமுகம் அவன் கருத்தை அறிந்து கொண்டு வேகமாக செல்கிறது. சண்ட பிரசண்டமாக காற்று அடிப்பது போல போகும் ஆற்றல் உடையது அது. கூற்றத்து அன்ன மாற்றரு மொயம்பின் கால் கிளர்ந்து அன்ன வேழமேல் கொண்டு. யானை போன்ற தடுப்பதற்குரிய வலிமையை உடைய காற்று எழுந்தார் போன்ற வேகத்தை உடைய யானையை மேல் ஏறிக்கொண்டு மாற்றுவதற்கு அறிய முடியாதது. யானையின் மேல் எழுந்தருளியிருக்கும் எம்பெருமானை இனி நாம் பார்க்கலாம். நக்கீரன் மெல்ல அவனுடைய திருமேனியை சுட்டிக்காட்டி ஒவ்வொரு திருமுகமாக காட்டி பின்பு திருக்கரங்களையும் காட்ட வருகிறார். இதோ முருகப்பெருமானுடைய மகுடம் பல வகை மணிகளால் அமைந்தது. அந்த கிரீடம் ஒன்றோடு ஒன்று மாறுபட்ட நிறமுள்ள மணி மணிகள் ஆகையால் எடுப்பாக தெரிகின்றன. முருகனுடைய திருமுடியில் அந்த மகுடம் பள பள என்று இருக்கிறது. முடியில் ஐந்து வெவ்வேறு பகுதிகள் உண்டு. அடி முதல் நுனி வரை ஐந்து வகையான பகுதிகள் நன்றாக இழைத்து செய்யப்பெற்ற முடி அது. பல வகையான பூவேலைகளும் சிற்ப வேலைகளும் அமைந்த அந்த முடியில் வெவ்வேறு நிறம் பெற்ற மணிகளை பதித்திருக்கிறார்கள். முருகன் எப்படி திரும்பினாலும் அந்த முடியில் உள்ள மணிகள் பள பளவென்று ஒளி காத தூரம் வீசுகின்றன. ஐ வேறு உருவின் செய் வினை முற்றிய முடியோடு விளங்கிய முரண் மிகு திருமணி மின் உரர் இமைப்பின் சென்னி பொற்ப. ஐந்து வேறு வேறு உருவத்தில் கைத்தொழில் நுட்பம் நிரம்பிய முடியில் விளங்கிய வெவ்வேறு நிறம் பெற்ற மணிகள் மின்னலை ஒத்த ஒளியோடு திருமுடியில் பொலிவு பெற்று விளங்க. இப்பொழுது குழைகளை பார்க்கலாம்.
திருமுடிக்கு கீழே முகங்கள் விளங்குகின்றன. ஒவ்வொரு முகமும் நம்முடைய உள்ளத்தை கொள்ளை கொள்ளும் சுடரோடு விளங்குகிறது. முகத்தின் இரு பக்கங்களிலும் இரண்டு குழைகள் மின்னுகின்றன. வெவ்வேறு வகையான அழகுடன் அவை விளங்குகின்றன. தாழ்குழையாதலால் காதிலிருந்து வெகு தூரம் தொங்குகின்றன. திருமுகம் சந்திரன் போல இருக்க அதற்கு அருகில் மிக்க ஒளி படைத்த இரண்டு நட்சத்திரங்கள் சுடர் விடுவது போல அந்த குழைகள் ஒளியை வீசுகின்றன. நகை தாழ்வு துயல் வரு உம் வகை அமை பொலம் குழை சேன் விலங்கு இயற்கை வான்மதி கலை இ அகலா மீனின் அவிர்வன இமைப்ப. ஒளி தங்கி அசைகின்ற பலவகை மணிகளை உடைய பொன்னாலான குழைகள் வானத்தில் விளங்கும் இயற்கையை உடைய ஒளியை பெற்ற திங்களை சேர்ந்து அகலாத நட்சத்திரங்களைப் போல விட்டு விளங்கி ஒளிர்கின்றன. சந்திரனை உடுப்பதி என்று சொல்வார்கள். சந்திரனை உடுப்பதி என்று சொல்வார்கள். ஏனென்றால் உடு என்றால் நட்சத்திரங்கள், நட்சத்திரங்களுக்கெல்லாம் தலைவனாக விளங்குகிறான். அவன் நட்சத்திரங்களுக்கெல்லாம் தலைவனாக விளங்குகிறதுனால் அவனிடத்தில் அன்பு பூண்டு இரண்டு நட்சத்திரங்கள் நெருங்கி ஒளி வீசுவன போல தோன்றுகிறது இந்த காட்சி. இந்த காட்சியை நாம் கண்டு களித்து கொண்டே இருக்கலாம். அடுத்த பகுதியில் முருகனின் திருமுகங்களை காணலாம். நன்றி, வணக்கம். uma balasubramanian.